Twelfth physics sixth lesson ray optics, கதிர் ஒளியியல். அதாவது இதில் வந்து ஃபஸ்ட்டு டாபிக் பார்க்க போகிறோம், எதிரொலிப்பு. எதிரொலிப்பு அப்படின்னா ரிஃப்ளெக்ஷன். ரெண்டு இங்கிலீஷ் மீடியமும் தமிழ் மீடியமும் ஒன்றாவது பேஜ். இப்போ ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னா ஒரு சர்ஃபேஸ், ஒரு பரப்பு. இது பின்னாடி வந்து சில்வர் கோட்டிங் அடிச்சிருக்கும். சில்வர் கோட்டிங், சில்வர்னால் வெள்ளி, சில்வர் கோட்டிங் அடிச்சிருக்கிற ஒரு பரப்பு. இதில் வந்து லைட்டு வந்து படுறப்ப இதில் வந்து லைட்டு படுறப்ப அது அந்த லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும், எதிரொலிக்கும். அது எந்த மாதிரி எதிரொலிக்கும் அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு லா ரிஃப்ளெக்ஷன். ஒரு லைட் ரே வந்து படுது, இந்த பாயிண்டில் வந்து படுது. ஸோ இந்த பாயிண்டில் வந்து நம்ம நார்மல் லைன் வரையணும், செங்குத்து கோடு. செங்குத்து கோடு அப்படின்னா இந்த பரப்புக்கு தொண்ணூறு டிகிரி, தொண்ணூறு டிகிரியில் வரையணும். சரியா? தொண்ணூறு டிகிரியில் வரைகிறப்ப இது வந்து படுகதிர், அதாவது இன்சிடெண்ட் ரே. அப்போ இன்சிடெண்ட் ரே அப்படின்னா இந்த நார்மல் லைனுக்கும் இந்த லைட்டுக்கும் இடையில ஒரு ஆங்கிள் உருவாகும். அந்த ஆங்கிள் தான் இன்சிடெண்ட் ஆங்கிள். ஸோ இன்சிடெண்ட் ஆகிற ரேக்கும் நார்மல் லைனுக்கும் இடையில இருக்கிற ஆங்கிள், படுகோணத்துக்கும் செங்குத்து கதிருக்கும் இடையில இருக்கிற கோணம் படுகோணம். இது எவ்வளவு ஆங்கிளில் படுதோ அதே ஆங்கிளில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ரிஃப்ளெக்ஷன் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னா எதிரொலிப்பு. எவ்வளோ ஆங்கிளில் படுதோ அதே ஆங்கிளில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ரிஃப்ளெக்ட் ஆகிற ஆங்கிள் ஆர். எப்பயுமே ஆங்கிளை எதை வச்சு மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா நார்மல் லைனையும் லைட்டையும் தான் வச்சு மென்ஷன் பண்ணணும். ஸோ இன்சிடெண்ட் ஆகிற ஆங்கிள் ஐ, ரிஃப்ளெக்ட் ஆகிற ஆங்கிள் ஆர், ரெண்டுமே என்றைக்குமே சேமாக தான் இருக்கும். I is equal to R. Reflection லாவை பொறுத்த வரைக்கும் இன்சிடெண்ட் ஆகிற ஆங்கிள் படுகோணமும் ரிஃப்ளெக்ட் ஆகிற ஆங்கிள் எதிரொலிப்பு கோணமும் சமம். நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு டிகிரியில் படுதுன்னா நாற்பத்தஞ்சு டிகிரியில் எதிரொலிக்கும், ஐம்பது டிகிரியில் படுதுன்னா ஐம்பது டிகிரியில் எதிரொலிக்கும்.